Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் ஐந்தாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். இப்படியாக ஒரே மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும் உலகத்திலே பிரவேசித்தது போலவும் எல்லா மனுஷரும் பாவம் செய்தபடியால் மரணம் எல்லாருக்கும் வந்தது போலவும் இதுவும் ஆயிற்று. அல்லேலூயா. பாருங்க, ஒரே மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும். அப்போ ஒரே மனுஷனாலே பாவம், ஆதாம் ஆதாம் மூலமாக பாவம், ஒரு மனுஷன் மூலமாக எல்லாருக்கும், மனிதனாக பிறந்த எல்லாருக்கும் பாவம் ஆட்கொண்டு விட்டது. அந்த பாவம் எப்படி மரணம் எல்லாருக்கும் வந்தது போல் இந்த பாவமும் எல்லாரையும் பற்றி கொண்டது. பாருங்க, இந்த பாவத்திலிருந்து விடுதலை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூலமாக தான் நம் ஒவ்வொருவருக்கும் கிடைத்திருக்கிறது. ஆண்டவரை அறியாத பிள்ளைகள் எவ்வளோ நல்லவங்களாக இருந்தாலும் அவர்கள் இரத்தத்திலே பாவம் இருக்கிறது. ஆதாம் தொடங்கி ஆதாம் பாவம் செய்தது நிமித்தம் ஆதாம் வழியில் வந்த எல்லாருமே பாவிகள் தான். அதை தான் இந்த வசனத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இப்படியாக ஒரே மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும் உலகத்திலே பிரவேசித்தது போலவும் எல்லா மனுஷரும் பாவம் செய்தபடியால் மரணம் எல்லாருக்கும் வந்தது போலவும் இதுவும் ஆயிற்று. பாருங்க, இந்த பாவத்திலிருந்து விடுதலை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதற்காகவே இந்த பூமிக்கு வார்த்தையாகிய தேவன் மாம்சமாக இந்த பூமிக்கு வந்து மனுக்குலத்தின் எல்லாருடைய பாவங்களையும் மீட்பதற்காக தன்னையே ஜீவபலியாக ஒப்பு கொடுத்தார். அவருடைய ரத்தத்தில் தான் விடுதலை, மீட்பு, ரட்சிப்பு, பாவ மன்னிப்பு. நாம் தேவனை அறிந்தது நாம் செய்த பாக்கியம் எதுவும் கிடையாது. ஆண்டவர் நமக்கு கொடுத்த கிருபை. இவ்வேளையில் இப்படிப்பட்ட ஒரு ஸ்லாக்கியத்தை நமக்கு தந்த தேவனை நோக்கி நாம் ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே. இந்த அருமையான நாளைக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தா, நீ நல்லவர், நல்லவர், நல்லவர் ஆண்டவரே. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்தின் ஆண்டவரே அப்பா மே மாதத்தின் பதினைந்தாம் தேதியை காண கிருபை செய்திரே, நன்றி அப்பா. ஜீவன் தந்திரே, பலன் தந்திரே, சுகம் தந்திரே, நன்றி தகப்பனே. ஆண்டவரே, இந்த நாளில் கூட ஆண்டவரே அப்பா ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர, எங்களை பாவியாகி இருந்த எங்களை தேடி வந்து அப்பா விலையேறப்பட்ட இந்த ரட்சிப்பை எங்களுக்கு தந்திருக்கிறதே அப்பா, அதை நினைத்து நினைத்து நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீ நல்லவர், நீர் எங்களுக்கு எப்பவுமே போதுமானவராக இருக்கிற ஆண்டவரே. நீர் பெரிய காரியங்கள் செய்வதற்காய் ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளில் உம்முடைய புதிய கிருபை பெற்றுக்கொண்டு உமக்கென்று சாட்சியாக ஓட உழைக்க நீர் பலன் தருகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்க கிருபைக்காய் ஸ்தோத்திரம். உமக்கே துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.